நம சிவாய நமக, சிவாய நமக. சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா ராஜவசியம். இந்த ராஜவசியத்திலே மிகவும் முக்கியமான வசியம் எது எடுத்துக்கொண்டால் லட்சுமி குபேர வசியம். இந்த லட்சுமி குபேர வசியத்தை நாம் எப்படி பெறுவது தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணி அளவில் சென்னாய் உருவி செடிக்கு தூய தீபம் மற்றும் காப்பு கட்டி தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். அந்த மந்திரம் மூல மந்திரம் எது என்று கேட்டால், ஓம் நம நமோ பகவதே லக்ஷ்மி தேவியே கல்கலே பன் பாஞ்சனம் தர்ஷய தர்ஷய ஸ்வாஹ டட் டட் டட். ஓம் நமோ பகவதே ருத்ர லக்ஷ்மி தேவியே கல்கலே பாஞ்சனம் தர்ஷய தர்ஷய ஸ்வாஹ டட் டட் டட். ஓம் நமோ பகவதே லக்ஷ்மி தேவியே கல்கலே பாஞ்சனம் தர்ஷய தர்ஷய ஸ்வாஹ டட் டட். இந்த மூல மந்திரத்தை வந்து நீங்க தொடர்ந்து ஏழு நாட்கள் ஒரு நூத்தி எட்டு தடவை அந்த லட்சுமி தேவியின், அதாவது அந்த சென்னாய் உருவி செடியின் முன்னின்று ஜபித்து வாருங்கள். பின்பு அடுத்த ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று இந்த சென்னாய் உருவி செடியை இரும்பு படாமல் மரத்தால் குச்சி செய்து அந்த குச்சியை தோண்டி அதன் வேரை எடுத்து குளிச்சத்தில் வைத்து அடைத்து கொள்ளுங்கள். அதாவது தாயத்தில் வைத்து அடைத்து கொண்டு ஒரு தொடர்ந்து மூணு நாட்கள் அந்த தாயத்தில் அடைத்த பின்பு தொடர்ந்து மூணு நாட்கள் இந்த மந்திரத்தை, நான் கூறிய மந்திரத்தை, ஓம் நமோ பகவதே லக்ஷ்மி தேவியே கல்கலை பாஞ்சனம் தர்ஷய தர்ஷய ஸ்வாஹா டட் டட், இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை உருஜபித்து பின்பு நான்காம் நாள் நல்ல நேரம் பார்த்து உங்கள் இடுப்பில் அந்த தாயத்தை கட்டி கொள்ளுங்கள். இதனால் கட்டி கொண்டால் என்றால் என்ன, உங்களுக்கு சகல செல்வமும் செல்வாக்கியமும் தொடர்ந்து வந்தே கொண்டே இருக்கும். எங்கிருந்தாவது பணம் உங்களுக்கு ஒன்று உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். எனவே லட்சுமி குபேர கடாட்சத்தை நீங்கள் பெற்று வாழ்க்கையை முன்னேறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் நமது சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்கிறேன் கொள்கிறேன். மேலும் உடனுக்குடன் வீடியோக்களை பெற கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாயம், சிவாய நம.